வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. தமிழகத்தை சேர்ந்தவரான அண்ணாமலை ஐபிஎஸ்ஐ சிங்கம் என கர்நாடக மக்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக தனது போலீஸ் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வந்த அண்ணாமலையை பாஜக ஆதரவாளர்களும் வலதுசாரி சார்புள்ளவர்களும் தங்களுக்கு நெருக்கமானவராக ஆதரித்தனர். சில ஆர்எஸ்எஸ் மறைமுக குழுக்களுடன் அவர் இணைந்து வேலை பார்த்து வந்ததாகவும் கூறப்பட்டது. அரசியல் சார்பற்று இயற்கை வேளாண்மையில் அண்ணாமலை ஈடுபட்டு வந்தபோதும் பலர் கூறியது போலவே பாஜகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்தார். இதையடுத்து இன்று தமிழக பாஜக தலைவராக உள்ள அண்ணாமலை மீது நேர்மறையாகவும் சரி எதிர்மறையாகவும் சரி பல்வேறு விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக கூறப்பட்டு வருவதை பலரும் அறிவார்கள். ஆனால் பலரும் அறியாத அண்ணாமலையின் பர்சனல் வாழ்க்கை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். கரூர் மாவட்டத்தில் உள்ள தொட்டம்பட்டி எனும் கிராமத்தில் குப்புசாமி பரமேஸ்வரி அம்மாள் தம்பதியினரின் மகனாக பிறந்த அண்ணாமலை சிறு வயது முதலே படிப்பில் சிறந்த மாணவராக விளங்கினார். கோவை பகுதியில் புகழ்பெற்ற பிஎஸ்ஜி கல்லூரியில் பிஇ படித்து வந்த அண்ணாமலை அங்குதான் தனது வாழ்க்கை துணையை சந்தித்தார். அண்ணாமலை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் படித்து வர akila swaminathan கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரிவில் படித்தார். பிஎஸ்ஜி கல்லூரியில் பழகிய நாட்களிலேயே நட்பையும் மீறிய புரிதலை தங்களுக்குள் உணர்ந்த அண்ணாமலையும் அகிலாவும் பின்னாளில் கணவன் மனைவி ஆவோம் என்று அந்நாட்களில் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. பிஎஸ்ஜி கல்லூரியில் பிஇ முடித்த பின் அண்ணாமலை லக்னோவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் காலேஜில் சேர அகிலாவோ பெங்களூருவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் சேர்ந்து எம்பிஏ படித்து வந்தார். பின்னர் எம்பிஏ முடித்து அகிலா வேலையில் சேர அண்ணாமலையோ ஐபிஎஸ் ஆவதற்கான பயிற்சியில் ஈடுபட ஆரம்பித்தார். அந்த காலகட்டத்தில்தான் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இருவருமே கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்தான் என்பதால் இரு வீட்டார் இடையேயும் எவ்வித எதிர்ப்பும் எழவில்லை. இதையடுத்து இரு வீட்டார் சம்மதத்துடன் இந்த காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டது. அண்ணாமலை போலீஸ் துறையில் தனது திறமையினால் புகழ் பெற்றவர் என்றால் அகிலாவோ கார்ப்பரேட் துறையில் தனது திறமையால் சிறப்பு பெற்றவர். பெங்களூருவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் எம்பிஏ படிக்கும் போதே புகழ்பெற்ற ஆதித்யா பிர்லா குரூப்பின் மதுரா கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தில் மூன்று மாத இன்டர்ன் பயிற்சி பெற்ற அகிலா படிப்பு முடித்தவுடன் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் நிறுவனத்தில் அசிஸ்டன்ட் மார்க்கெட்டிங் மேனேஜராக மும்பையில் பணியாற்றி வந்தார். அங்கு இரண்டு வருட அனுபவத்தில் டெபுட்டி மார்க்கெட்டிங் மேனேஜராக பதவி உயர்வு பெற்ற அகிலா அடுத்ததாக கோயம்புத்தூரில் உள்ள பயோடா டெக்னாலஜிஸ் எனும் ஐடி கம்பெனியில் மார்க்கெட்டிங் மேனேஜராக பணியில் சேர்ந்தார்.
ஒரு வருடம் அங்கு பணியாற்றியவர் புகழ்பெற்ற ஹெச்பி கணினி நிறுவனத்தில் பெங்களூருவில் பிசினஸ் பிளானிங் மேனேஜராக வேலைக்கு சேர்ந்தார். அங்கு பெங்களூருவில் தனது கணவருடன் தங்கி திருமண வாழ்க்கையை சிறப்புற நடத்தி வந்த அகிலா கிட்டத்தட்ட எட்டரை ஆண்டுகள் ஹெச்பி நிறுவனத்தில் பணியில் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு core talent and leadership development எனும் கார்ப்பரேட் கம்பெனியை சொந்தமாக ஆரம்பித்த அகிலா தனது கணவரின் ஒத்துழைப்புடன் அந்த நிறுவனத்தை தற்போது வரை நடத்தி வருகிறார். அண்ணாமலை தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டதை அடுத்து அவரது மனைவி அகிலாதான் குடும்பத்தின் பொருளாதார செலவுகளை கவனித்தும் வருகிறாராம். இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். அண்ணாமலை அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது அகிலாவும் அங்கு வந்திருந்து தனது கணவருக்கு உதவியாக பல இடங்களில் பிரச்சாரம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெரிய குடும்ப பின்னணி இல்லாமல் தங்களது தனி திறமையினால் உயர்வு பெற்ற இந்த தம்பதியினர் மென்மேலும் வளர நாமும் வாழ்த்துவோம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.